APPATHA SAMAYAL வாசலுக்கு வணக்கம்ப்பா. நான் ஏற்கனவே வந்து அல்சரை பத்தி பேசியிருக்கேன், எப்படி குணமாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுல வந்து ஆலம் விழுதுன்னு ஒரு ஒரு மருத்துவ பொருள் கொடுத்துருப்பேங்கப்பா. அதுக்கு உடனே கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தாங்க, இது இது கிடைக்கலன்னா நாங்க வேற என்ன சாப்பிடலாம் சொல்லுங்க அப்பதான் சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்குதான் இப்ப அடுத்த ஒரு ரெமெடி சொல்லித்தரேன் உங்களுக்கு, ஹோம் ரெமெடி. இது ஈஸியா எல்லாருமே செய்யறதுதான். நம்ம வீட்டு பக்கத்துல எல்லாமே சந்தைகளோ கடைகள்லயோ இந்த மாதிரி கீரை கிடைக்குது. மணத்தக்காளி கீரை, இதை பாருங்க, இது மணத்தக்காளி கீரை அப்படியே ஆஞ்சு எல்லாமே வேர்ப்பது எல்லாத்தையுமே வேஸ்ட் பண்ணாம கழுவி வச்சிருக்கேன், ஊற போட்டு வச்சிருக்கேன். இப்ப அடுத்து ஒரு கீரை என்னப்பா, அகத்திக்கீரை தான் தட்டுல உருவி வச்சிருக்கோம் பாருங்களேன். இப்ப இந்த ரெண்டு கீரை தான் வந்து வயிற்று புண்ணு ஆத்துறதுக்கு நல்ல கீரை. ஏன் இப்ப தண்டிக்கீரை சாப்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க கேட்பீங்க. தண்டிக்கீரை சேர்க்கவே கூடாது. வயிற்று புண்ணு ஆத்துறதுன்னா மணத்தக்காளி கீரை, அதை விட்டோம்னா அகத்திக்கீரை மட்டும்தான். இந்த அகத்திக்கீரை இந்த மணத்தக்காளி மாதிரி நம்ம எப்படி சூப் வைக்கிறோமோ அதே லெவல்ல இதையும் நம்ம சூப் வச்சு சாப்பிடலாம், சாம்பார் வச்சு சாப்பிடலாம். அதாவது வயிற்று புண்ணுல வந்து துவரம் பருப்பு சேர்க்கக்கூடாது, பாசி பருப்பு நிறைய சேர்க்கணும். பாசி பருப்பு சேர்த்து இது சாம்பாரை சாப்பிடலாம், பொரியல் பண்ணி சாப்பிடலாம். அதாவது தேங்காய் துருவல் போட்டு அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி அகத்திக்கீரை எப்படி நம்ம மிளகு தக்காளி கீரை எப்படி செய்யறோமோ அதே லெவல்ல அழகு அகத்திக்கீரையும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மணத்தக்காளி கீரையை உபயோகம் பண்ணி நம்ம ஒரு சூப் செய்ய, இப்போ நம்ம சூப் செய்ய போறோம்னாப்பா வீட்டுல இருக்க ஒருத்தர் தான் சாப்பிடணும் கிடையாது. இந்த மணத்தக்காளி கீரையை யூஸ் பண்ணி வீட்டுல இருக்க நம்ம, அதாவது ஒரு நாலு பேர் தான் நாலு பேர் சாப்பிடுற மாதிரி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. அதுல பாசி பருப்பு ஒரு ஒன்றரை கரண்டி, ஒரு சின்ன கரண்டியில ஒரு ஒன்றரை கரண்டி பாசி பருப்பு, கொஞ்சமா வெள்ளைப்பூடு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சோம்பு வச்சிருக்கேன்ப்பா. இதை பூரா என்ன செய்யணும், குக்கர்ல இது எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட்ல மொதல் ஆட் பண்ணிடணும். பூராத்தையும் தண்ணி ஊத்தி தண்ணி ஊத்தி எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் சாப்பிட்றீங்கன்னா ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி வச்சிடணும்ப்பா. இப்ப தண்ணி சேர்த்த பிறகு சின்ன வெங்காயம் நல்லா தாராளமா ஒரு கப் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதுதான் நிறைய வயிற்று புண்ணு ஆத்தக்கூடிய ஒரு பெரிய அருமருந்து சொல்லியிருக்கேன். மூலவியாதிக்கு முதற்கொண்டு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ண சொல்லியிருக்கேன்ப்பா. இந்த ஒரு கப் சின்ன வெங்காயத்தை அதுல சேர்த்துருங்க. சின்னதா தக்காளி சின்ன சைஸ் ஆச்சா ரெண்டே ரெண்டு தக்காளி, நிறைய போட்டுறாதீங்க, புளிப்பு வந்துடும், சாப்பிட முடியாது. தக்காளியை சேர்த்துக்கோங்க. அது கூட கருவேப்பிலை மல்லி இலை இருந்தா அதையும் சேர்த்துக்கோங்க. ஆமா, மொத்தமா அதெல்லாம போட்டுருங்க. போட்டுட்டு இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுருங்க. ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்கப்பா. இப்ப சேர்த்துட்டு நம்ம தண்ணியில ஊற வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அந்த கீரையை நல்லா புழிஞ்சு இந்த குக்கர்ல எல்லாத்தையுமே அள்ளி வச்சிருங்க. நான் இன்னைக்கு எங்க வீட்டுக்கு தேவையான அளவுக்கு ரெண்டு கட்டு கீரை வாங்கி இந்த குக்கர்ல வச்சிருக்கேன்ப்பா. குக்கர் நிறைய இருக்குன்னு கா பாக்காதீங்க, ஏன்னா கீரை நிறைய பொசுக்கள் வந்து போகும். சப்போஸ் உங்க குக்கர்ல வந்து இந்த கீரை சரியா வேகாது அப்படின்னா கொஞ்சம் பெரிய சைஸ் குக்கர் எடுத்துக்கங்க. பருப்பும் கீரையும் வைக்க வைக்கும் போது சிலருக்கு வந்து குக்கர்ல வேகாதுப்பா. அதனால அந்த மாதிரி ஒரு ஒரு கஷ்டம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா பருப்பை கொஞ்சம் முன்னாடியே ஊற வச்சிருங்க. தண்ணியில போட்டு பாசி பருப்பு ஊற வச்சு மொத்தமா எல்லாத்தையும் சேர்க்கும் போது ஒரு நாலஞ்சு விசில் வச்சு இறக்குனீங்கன்னா கட்டாயம் வந்துருப்பா. இது கூட கொஞ்சம் ருசிக்கு தகுந்த மாதிரி உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
ஆமா, இப்ப குக்கரை மூடி அடுப்புல வச்சிருவோம். ஒரு நாலஞ்சு சவுண்டு விட்டு இறக்கிடுவோம். இப்போ அடுப்புல வச்சாச்சுப்பா குக்கரு. கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு விசில் போட்டு விட்டுருங்க. கிட்டத்தட்ட இது ஒரு அஞ்சாறு சவுண்டு வரணும்ப்பா. வந்த பிறகு ஸ்டீம் நின்ன பிறகு இறக்கிட்டு நான் சூப்பா செஞ்சு காமிக்கிறேன். இப்ப குக்கரை இறக்கியாச்சுப்பா. ஸ்டீம் ஃபுல்லா போயிருச்சு. விசில் எடுத்துட்டு பார்ப்போம். ஒரு நான் எங்க குக்கருக்கு ஒரு அஞ்சு விசில் விட்டுருக்கேன்ப்பா. இப்ப பாருங்க, பருப்புலாம் நல்லா மலர்ந்து வெந்து போயிருக்கு. இப்ப என்ன செய்யணும், இந்த ஜூஸை மட்டும் அதுக்குள்ள இருக்க தண்ணியை மட்டும் தனியா ஒரு பாத்திரத்துல நம்ம அப்படியே எடுத்து வச்சுட்டு இதை பருப்பு ஊத்த வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுறணும். கடைஞ்சி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுக்க அந்த எக்ஸ்ட்ரா தண்ணியை தூக்கி இதில் ஊற்றி சல்லடையில வச்சு வடிகட்டி அதுக்கு பிறகு கொஞ்சம் போல மிளகுத்தூள் சேர்த்து நம்ம சாப்பிடணும். பாருங்கப்பா, குக்கரில் போட்டு நல்லா மசிச்சு விட்டுருவோம். அதை பாருங்க, நல்லா மசிச்சு விட்டா அந்த கா அந்த கீரை பருப்பு எல்லாமே மசிஞ்சிரும். இதுக்கு பிறகு நம்ம எடுத்து வச்சுக்க பார்த்தீங்களா அந்த தண்ணியை இதில் வந்து திருப்பி சேர்த்துடணும். இதை சேர்த்து இதை நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டு நல்லா பெரிய சல்லடையில மாவு மாவு சல்லடையிலையோ இல்லை தண்ணி பிடிக்கிற மாதிரி சல்லடை இருந்துச்சா அந்த சல்லடையில வச்சு நம்ம இந்த ஃபில்டர் பண்ணிடுவோம். இப்போ எடுத்துருவோம். இப்போ சூப்பு வடிகட்டியாச்சுப்பா. இதை பாருங்க, நல்லா எந்த இதுவும் இல்லாமல் குடிக்கிற கிடஞ்சு இல்லாமல் நல்லா ஃபில்டர் பண்ணி வச்சாச்சு. இது கூட நம்ம என்ன செய்யணும்ப்பா, அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மிளகு தூள் கொஞ்சம் போல சேர்த்துக்கணும்ப்பா. மாதிரி ஒரு டம்ளர் இந்த அளவு நீங்க குடிச்சணும்ப்பா. கொஞ்சம் போல மிளகுத்தூள் டேஸ்ட்டுக்கு சூப்பரா இருக்கும். அதை சேர்த்துட்டு நம்ம சாப்பிடணும். இதை காலையில சாப்பிடணுமா, மத்தியானம் சாப்பிடணுமா, நைட்டு சாப்பிடணுமா, இந்த மாதிரி கேள்வியே வேணாம். முடிஞ்ச அளவு காலையில நீங்க சாப்பிடுறது ரொம்ப நல்லது. பத்து மணி போல நீங்க சாப்பிடலாம். இப்போ அந்த சூப் ரெடி பண்ணியாச்சுப்பா. இப்போ வயிறு புண்ணு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் அப்படி சும்மாவே சாப்பிட்டோம்னா மிளகுத்தூளை தவிர்த்துடலாம். இது குழந்தைகள் இருந்து, அதாவது ரெண்டு வயசு குழந்தைகள் இருந்து அறுபது எழுபது வயசு பெரியவங்க வரைக்கும் இதை நல்லா சாப்பிடலாம். அதனாலதான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அருமையான மிளகு தக்காளி சூப் இதை டெய்லி நீங்க சாப்பிடுங்க. அதாவது வயிற்று புண்ணு ஆத்தணும்னா ஒரு மருந்து எடுத்தோம்னா ரெண்டு நாள் சாப்பிட்டு சரியா போலேன்னு சொல்லக்கூடாதுப்பா. நம்ம தொடர்ந்து கண்டினியூவா இதை சாப்பிட்டு வர உங்களுக்கு வயிற்று புண் இல்லாம போயிடும். அதனால செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.